இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் மேரு தொழிற்பேட்டையில் உள்ள பெயின் பதப்படுத்தும் ஆலை தீயில் எரிந்து நாசமானது. இச்சம்பவம் குறித்து திணைக்களத்திற்கு காலை ஆறு முப்பத்தி நான்கு மணி அளவில் அழைப்பு வந்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் மக்தார் கூறினார். இதனை அடுத்து காப்பார், கிள்ளான் உத்தாரா மற்றும் அண்டாலாஸ் தீயணைப்பு நிலையங்கள் உட்பட எட்டு தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையங்களில் இருந்து எந்திரங்களுடன் மொத்தம் முப்பத்தி ஒன்பது தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தீயை அணைக்கும் பணியில் Port Klang, Kota Raja, Shah Alam, Bukit Jelutong மற்றும் ரவாங் தீயணைப்பு நிலையங்களின் குழுக்களும் ஈடுபட்டன. பெயின் பதப்படுத்தும் ஆலையின் இரண்டு கட்டிடங்களில் தீ விபத்து ஏற்பட்டது. தாங்கள் வந்தபோது தீ கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்ததாகவும் பெரும்பாலான கட்டிடங்கள் ஏற்கனவே தீயில் மூழ்கி இருந்ததாகவும் அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். இச்சம்பவத்தில் உயிர் சேதமோ அல்லது காயமோ ஏற்படவில்லை என்று அவர் கூறினார். சம்பவத்திற்கான காரணம் மற்றும் மொத்த இழப்புகள் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். கோலமுடாவில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததால் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமுற்றதாக கோலமுடா மாவட்ட பொது பாதுகாப்பு பிரிவு அதிகாரி அசார் அமாட் தெரிவித்துள்ளார். Kampung Teluk Wang Besar, Kampung Teluk Wang Kecil, Kampung Bukit, Kampung Masjid போன்ற பகுதிகளில் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கோலகுபுபாரு இடைத்தேர்தல் வேட்புமனு தாக்கலின் போது பாஸ் தலைவர் இல்லாதது குறித்து இந்த தேர்தலை பாஸ் கட்சி புறக்கணிக்கிறதா என்று பி கே ஆர் தகவல் பிரிவு தலைவர் ஃபோமி ஃபாட்சில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பேசிய பெர்சாத்து கட்சியின் உதவித் தலைவர் ரர்ஜி ஜீடின், கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக பாஸ் கட்சி பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் என்று தெரிவித்தார். ஃபோமி ஃபாட்சில் சொல்வதை கேட்க வேண்டாம் என்று ஊடகங்களையும் மக்களையும் தாம் கேட்டுக்கொள்வதாக ராட்சி ஜேடின் நினைவுறுத்தினார். அன்றைய தினம் பெர்லிஸில் நடைபெற்ற நோன்பு பெருநாள் திறந்த இல்ல உபசரிப்பில் பாஸ் கட்சியினர் கலந்து கொண்டதால் தான் அவர்கள் வரவில்லையே தவிர பாஸ் கட்சியினர் விரைவில் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் இணைவார்கள் என்று அவர் கூறினார். தேச துரோக குற்றச்சாட்டின் பேரில் பெர்சாத்து ஆர்வலர் பத்ருல் ஹிஷாம் ஷகாரின் கைது செய்யப்பட்டதன் மூலம் ஒற்றுமை அரசாங்கம் முந்தைய அரசாங்கத்தைப் போல் செயல்படுவதாகவும் அந்த அரசுக்கும் இதற்கும் வித்தியாசம் இல்லை என்றும் மனித உரிமைகள் குழுவான ஸ்வராம் குற்றம் சாட்டியுள்ளது.
பட்ரூலின் கைது மற்றும் இரண்டு நாள் காவலில் வைக்கப்பட்டது அடக்குமுறை மிரட்டல் நடவடிக்கை என்று ஸ்வராம் கூறியது. தேச துரோக சட்டத்தை ரத்து செய்வது என்பது பக்காத்தான் ஹரப்பான் கூட்டணியின் தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதி என்றும் அது பின்னர் உடைக்கப்பட்டதை நாம் மறந்துவிடக் கூடாது என்றும் ஸ்வராம் நிர்வாக இயக்குநர் செவன் துரைசாமி ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தேச துரோக சட்டத்தை தொடர்ந்து அமல்படுத்துவது மலேசியாவின் உண்மையான ஜனநாயக நாடாக மாறுவதற்கு தடையாக இருக்கும் என்றும் பொது நலன் சார்ந்த விஷயங்களில் அர்த்தமுள்ள மற்றும் மாறுபட்ட உரையாடல்களை பொதுமக்கள் முழுமையாக அனுபவிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். வரும் மே பதினொன்றாம் தேதி நடைபெறவிருக்கும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலை புறக்கணிக்க வேண்டாம் என்று கோலகுபுபாருவில் உள்ள கட்சி உறுப்பினர்களையும் இந்திய வாக்காளர்களையும் உலுஸ்லாங்கூர் மஇகா தலைவர் கே பாலசுந்தரம் வலியுறுத்தியுள்ளார். டிஏபி உடனான பாரிசான் நேஷனலின் ஒத்துழைப்பை ஏற்க சில கட்சி உறுப்பினர்கள் போராடி வருவதை ஒப்புக்கொண்ட அவர், ஆனால் இடைத்தேர்தலை புறக்கணிப்பது பற்றி மஇகாவின் அடிமட்ட மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலை புறக்கணித்தால் அங்குள்ள இந்திய சமுதாயத்தை உயர்த்த உதவ முடியுமா? ஏனெனில் இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சி வெற்றி பெற்றால் மாநில அரசும் கைமாறாது, மத்திய அரசும் மாறாது என்று அவர் எஃப்எம்டியிடம் தெரிவித்துள்ளார். கோலகுபுபாரு வேட்பாளர் தனது ஆரம்ப மற்றும் இடைநிலைப் பள்ளி படிப்பை எங்கு முடித்தார் என்ற பாஸ் கட்சி தலைவர் ஒருவரின் கேள்விக்கு பிறகு டிஏபியின் பாங் சாக் தாவ் தனது எஸ்பிஎம் மற்றும் யூபிஎஸ்ஆர் முடிவுகளை வெளியிட்டுள்ளார். பாஸ் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் அமாட் ஃபட்லி ஷாரி பாங் தனது படிப்பை எங்கு முடித்தார் என்பதை கூறுமாறு சவால் விடுத்ததோடு அதை தெரிந்து கொள்வது சுவாரஸ்யமாக இருக்கும் என்றும் கூறினார். இதனை அடுத்து ஒரு முகநூல் பதிவில் பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளரான பாங் தனது எஸ்பிஎம் மற்றும் யூபிஎஸ்ஆருக்கான தனது தேர்வு முடிவுகளின் நகல்களை இணைத்துள்ளார். பாசிர்மாஸ் எம்பி கேள்விக்கு யூபிஎஸ்ஆர் மற்றும் எஸ்பிஎம் முடிவுகள்தான் பதில் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.